ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். டுவெல்த் அக்கௌண்டன்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சம் வந்து சாப்டர் மூணு, அதில் எடுத்துக்காட்டு எட்டு. இப்போ இந்த கணக்கை பாருங்கள். இருப்புநிலை குறிப்பு மாதிரி கொடுத்துட்டு முதல் மீது வட்டி ஆறு பர்சன்டேஜ் கணக்கிடவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்று. முதல் கணக்கு சுபா சுதா. ஆனால் இது வந்து இறுதி முதல். நமக்கு என்ன முதல் வேணும்? முதல் மீது வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக தொடக்க முதல் தெரிஞ்சிருக்கணும். இங்கே தொடக்க முதல் எதுவுமே என்ன செய்யலை, மென்ஷன் பண்ணலை. அவ்வாண்டில் சுபா மற்றும் சுதாவின் எடுப்புகள் மட்டும் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அவ்வாண்டில் ஈட்டிய லாபம் பதினஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷனை வச்சு கொடுக்காத அந்த தொடக்க முதல்ல நம்ம என்ன செய்யணும், முதல்ல கண்டுபிடிக்கணும். விவரம் சுபா சுதா. அப்போ முப்பத்தி ஒன்று அன்று முதல் வந்து எவ்வளவு, பதினஞ்சாயிரம் இருபதாயிரம். அப்போ முதல் எடுப்பு எடுப்புகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு கூட்டியாச்சு. கழிக்க லாபம் ஏற்கனவே வரவு வைத்தது. அவ்வாண்டில் ஈட்டிய லாபம்னு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அது வரவு வைத்தது ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? ஏன்னா மொத்தம் பதினஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க ஈட்டிய லாபம். அப்போ ரெண்டு பேர், அப்போ அதில் பாதி ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு. அதை என்ன செய்யணும், கழிக்கணும். நமக்கு கழிச்சோன்னா தொடக்க முதல் நமக்கு என்ன செஞ்சிடும், கிடச்சிரும். அப்போ தொடக்க முதல் கிடைச்சாச்சு அப்படின்னா நம்ம முதல் மீது வட்டி என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தொடக்க முதல் சுபாக்கு பத்தாயிரம், சுதாக்கு பதினாறாயிரம். அப்போ சுபா பத்தாயிரம், ஆறு பை நூறு அறநூறு. சுதா தொடக்க முதல் பதினாறாயிரம், ஆறு பை நூறு தொள்ளாயிரத்தி அறுபது. இந்த கணக்கில் எந்த கஷ்டமும் கிடையாது. நமக்கு தேவையான தொடக்க முதல் கொடுக்கல. அப்போது அந்த கொடுத்துருக்க நிலை அறிக்கை பொறுப்புகள் சொத்துக்கள்லேருந்து நம்ம தொடக்க முதல் கண்டுபிடிச்சிட்டு அதிலிருந்து முதல் மீது வட்டியை நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான், கண்டுபிடிக்க வேண்டியதான். சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது முதல் கூட்ட எடுப்புகள் லாபம் வரவு வைத்தது. அது வந்து எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் பாதி பாதி அப்படிங்கும்போது ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறுன்னு நம்ம பிரித்து கொடுக்கணும். அவ்வளோதான் இந்த கணக்கில் நீங்கள் வந்து கவன கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஓகேங்களா? Thank you students.